Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். வைஜெயந்தியோட அசிஸ்டண்ட் வந்து என்ன தகவல் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, மேடம் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, நானும் எல்லா இடத்துலையும் வந்து விசாரித்து பார்த்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி யாரோ ஒரு இடத்துலேருந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அவர் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தாருன்னு சொல்கிறாங்க. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையா? ஒரு வேளை அது சண்முகமாக இருந்தால் நான் முதல்ல அவங்க வீட்டுக்கு போகிறேன். அவங்க வீட்டில் எதுவும் மாற்றம் இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வெங்கடேஷ் ஒரு வேளை சொல்லியிருந்தான்னு வச்சுக்கேன், அவங்க என்கிட்ட நடந்துக்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும். இதுக்கு வேறு வழியே இல்லை, நான் போய் அங்கேயே நாடகத்தை வந்து ஆரம்பித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி மாட்டுக்கும் வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ரத்னா மாட்டுக்கும் சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப அண்ணன் எதுவும் பேசிச்சா, அண்ணனுக்கு எதுவும் ஆதாரம் எதுவும் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது பரணி மட்டும் தான் தன்னந்தனியாக வீட்டில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இப்போதைக்கு எதுவும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா எந்த நேரத்தில் வேணாலும் வைஜெயந்தி வீட்டுக்கு வரலாம். அப்படி வீட்டுக்கு வந்து சண்முகத்துக்கு மேலே சந்தேகம் கூட படலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டா கஷ்டமாயிடும். இல்லைம்மா, சண்முகம் போராடிக்கிட்டு இருக்கான். சண்முகம் எங்கே இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, சண்முகமா அவன் வெளியில் இருக்கான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல எங்கே வைஜெயந்தி வரவா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசிடுறாங்க. ஒரு பக்கம் வைஜெயந்தி வா வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சண்முகம் நீ வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கேன், உனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அர்த்தம். நீ வீட்டில் இல்லாமல் இருந்தனா நீ தான் வெங்கடேஷை வச்சிருக்கேன்னு ஏறதால நான் கண்டுபிடிச்சிருவேன். உன்னை விட்டால் அவனை நல்ல விதமாக பார்த்துக்க இங்கே யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வராங்க. அப்பன்னு பார்த்து வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. ரத்னாலேருந்து எல்லாரும் எதுக்காக இந்த அம்மா இங்கே வருது, தேவையில்லாத விஷயத்தை திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்க போதோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது செல்லக்கனி போய் பரணிக்கிட்ட வந்து பேசி வைஜெயந்தி மேடம் வந்திருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டுவானோடனே, அண்ணி அண்ணி என்னாச்சு, வைஜெயந்தி வந்திருக்காங்க. என்னது வைஜெயந்தி வந்திருக்காளா, இன்னைக்கு உண்டுலன்னு ஆக்குறேன்னு சொல்லிட்டு கோவத்தை அடக்கிக்கிட்டே வெளியில் வந்து வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சண்முகத்தை பற்றி யாரும் எதுவும் கேட்டால் நான் தான் பதில் சொல்லணும். அவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா நிச்சயம் சண்முகம் மேலே சந்தேகம் வந்துருச்சுன்னா வெங்கடேசால் எந்த உண்மையும் யார்கிட்டையும் சொல்ல முடியாதுங்கிறதுல மட்டும் தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம பரணி. நான் வீராவை பார்க்கலான்னு வந்திருக்கேன், வீராவை நீங்கள் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரத்னா வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி தான் வைகுண்டமும் கேட்டுட்ருக்காங்க. என்ன இவங்க எப்படி பேசிகிட்டு இருக்காங்க, அதான் கல்யாணம் நல்லபடியாக வந்து முடிஞ்சிருச்சுல, திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காதீங்க. நான் வீரா கிட்ட அவள் என்ன நிலமையில இருக்கா, சண்முகத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை, பிடிக்கலன்னு சொல்லிட்டான், எனக்கு கொடுத்த நம்பிக்கையை நீங்கள் தானே காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்பெல்லாம் பரணிக்கு வந்து உச்சக்கட்ட கோவம் வருது. அவங்க செமையாக வந்து உன்னை அடித்து துரத்தணுங்கிற அளவுக்கு கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து கோவத்தை வந்து அடக்கி வைக்கிறாங்க.
வீரா நீயே எதுவாக இருந்தாலும் சொல்லுமா, இது உன் வாழ்க்கை, உன் வாழ்க்கையில் நாங்கள் ஏதாவது பேசுனா இவங்க வந்து சங்கடப்படுவாங்க. மாமா பேசட்டும் மாமா வீரா கிட்ட, நீங்கள் எதுவும் சம்மந்தப்படுத்திக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது பரணி இப்படி பேசிக்கிட்டு இருக்கு, இவங்க எல்லாரும் கொஞ்சம் கூட என் மேலே கோவமாலாம் இல்லை. சிவபாலன் வந்து ஆல்ரெடி அவங்க வீட்டு மாப்பிள்ளை ஆகிட்டாப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் இங்கே வந்தது பிடிக்காம தான் இவங்க இருக்காங்க. அப்போனா வெங்கடேஷை பற்றி இவங்களுக்கு எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இருப்பினும் இவங்க நாடகத்தெல்லாம் நம்ம நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட எதுவும் தெரியுமான்னு சொல்லி விஷயத்தை போட்டு வாங்கலாம்னு சொல்லி கிட்டக்கு வராங்க. வீரா நீ என் வீட்டுக்கு மருமகளாக வந்துரு வீரான்னு சொல்லி வீரா கையை பிடிச்சி பேசும்போதெல்லாம் பரணியை வந்து பார்க்குறாங்க. பரணிக்கு நான் பேசுகிற விஷயம் எதுவும் பிடிக்கலன்னு அவங்களுக்கு உள்ளுணர்வு தோணுது. ஆனால் பரணி வந்து வெளியில் எந்த விதமான சந்தேகமும் வராத மாதிரி தான் காட்டிக்கிறாங்க. என்னது பரணி நம்ம மேலே கோவப்படுற மாதிரி தெரியுது, ஆனால் வெளியில் நடிக்கிறாளோ அப்படின்னு சொல்லி வைஜெயந்தி கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடத்துல வீரா அதான் அவங்க தான் கேட்குறாங்கல்ல, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லுமா, நீ சொன்னால் மட்டும்தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க. இப்போதைக்கு நான் எந்த முடிவும் எடுக்கிறதா இல்லை மேடம், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சண்முகமா அவன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பரணி வந்து வேக வேகமாக வந்து ஆன்சர் பண்ணுறாங்க. சண்முகம் இங்கே தான் வந்து இருக்காப்புல, உட்காந்துட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது சண்முகம் இங்கேயா இருக்காப்புல? ஆமாம், என்ன செய்கிறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் எப்படி இருந்தாலும் இங்கே இருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் நம்ம வைஜெயந்தி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சண்முகம் இங்கே வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே சண்முகம் மாட்டுக்கும் ரூமை திறந்துட்டு வராங்க. நீங்கள் இங்கே வரீங்க, வீரா கிட்ட ஏதாவது ஒன்று பேசுவீங்க, அவள் என்கிட்ட வந்து கேட்பா, அண்ணன் நீ ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லுன்னு, அதனால தான் நான் இவ்வளோ நேரம் அமைதியாக உள்ளே இருந்தேன் மேடம், இல்லாட்டி நான் ஏதாவது சொன்னாதான் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுல்ல அப்படின்னு சண்முகம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து எப்படி இங்கே வந்தாங்கன்னா சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி சீன் காட்டுறாங்க. நம்ம செல்லக்கனி வந்து கூப்பிட்டாங்கன்னு சொன்னல பரணியை, அப்போ சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் அந்த மேடம் நீ எங்கே இருக்கேங்கிறத சோதனை போட தான் பார்க்குறாங்க, நீ பின் பக்கமாக வண்டி வந்து நிப்பாட்டிட்டு வேக வேகமாக வந்துருன்னு சொன்னோன்னே சண்முகத்தோட நண்பன் கிட்ட வந்து சொல்கிறாங்க நம்ம சண்முகம், நீ இங்கேயே இருந்து இவரை பத்திரமா வந்து பார்த்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன், வைஜெயந்தி எனக்கே வந்து சோதனை வைக்கிறாளாம், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து சொல்லிவிட்டு அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. உடனே வைஜெயந்தி கேட்குறாங்க, இவ்வளோ நேரம் நீ இங்கே தான் இருந்தியா சண்முகம்? ஆமாம் மேடம், எனக்கு வீட்டை விட்டு எப்படி போக முடியும், அறிவழகனை நீங்கள் தான் வெளியில் வந்து கொண்டு வரணும். ரத்னா நீ அறிவழகனுக்காக உதவி கேட்டியா? அதுவும் மேடம் கிட்ட, இவங்க நினச்சா உதவி செய்ய முடியும். சண்முகம் என்னப்பா கேட்குற, எனக்கே வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்குப்பா, எல்லாம் அந்த நடந்த விஷயந்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சோகமாக நிற்கிறாங்க. சரி மேடம், உங்கள் கஷ்டமும் தெரியுது, இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரினா அது நீங்கள் மட்டும்தானே, நீங்கள் தான் எங்கள் அக்காவோட வாழ்க்கையை நல்லபடியாக வந்து பார்த்து பண்ணி கொடுக்கணும்னு நம்ம வீரலட்சுமி கேட்குறாங்க. ஆமாம் மேடம், அதான் வீரலட்சுமி கேட்குறாள்ல, என்னது இவங்களுக்கு என் மேலே துளி கூட சந்தேகமே வரல. அப்போனா எப்படி இருந்தாலும் ரத்னாவோட முதல் கணவர் இங்கே வந்து பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம இங்கேருந்து போகலான்ட்டு இருக்கிறப்ப பரணியும் சண்முகமும் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் ஆவேசமாக வந்து கேட்குறாங்க. எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு வந்து சண்முகமும் பரணியும் கத்துறாங்க. பார்த்தா இது எல்லாம் நம்ம வைஜெயந்தியோட கனவாக தான் அந்த இடத்துல வந்து தெரியுது. சண்முகம் என்ன சொன்னப்பா, நான் சரியாக கவனிக்கலை. என்ன மேடம் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், ரொம்ப நாள் கழிச்சு நீங்களும் சோகமாக தான் இருக்கீங்க, சரியாக கூட சாப்பிட்ருக்க மாட்டீங்க, நம்ம வீட்டில் சாப்பிட்டு போங்க, மோராவது குடிங்க அப்படின்னு சொன்னோன்னே செல்லக்கனி மோர் எடுத்துருவா, வீரலட்சுமி மோர் எடுத்துருவாமா அப்படின்னு சொன்னோன்னே வீரலட்சுமி வந்து மோர் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து கொடுக்குறாங்க. இதையாவது குடிச்சிட்டு போங்க மேடம்னோடனே அப்படியே வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நான் நியாயப்படி உன்னை டிஷும் டிஷும் தான் பண்ணியிருக்கணும், நீ பண்ணி வச்ச வேலை எல்லாத்துக்கும், ஆனால் நான் உனக்கு மரியாதை செஞ்சு அனுப்பிச்சி வைக்கிற மாதிரி போச்சு. நல்ல வேளை சண்முகம் கோவப்படாமல் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறான், இதுவே பெரிய விஷயம்னு நம்ம பரணி வந்து யோசிச்சுட்டு சிரிக்கிறாங்க. சரி மேடம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னா வெளியில் வந்து நிற்கிறாங்க. அப்போ நான் சண்முகம் வீட்டுக்கும் அவன் எதுவும் வரலைன்னா அப்படி அவன் எங்கே தான் போயிருப்பான், ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வைஜெயந்தி வேறு லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்க நம்ம சண்முகமும் பரணியும் சேர்ந்து. வெயிட் பண்ணி பார்ப்போம்.